கேரளா வீடுகள் போல நீங்களும் கொத்து கொத்தாக காய்க்கும் பலா மரம் வளர்க்கலாம். சாதாரணமாக உங்கள் வீட்டில் மரம் செடி வளர்ந்தாலே பலா மரம் பெரும்பாலும் வளரும். கேரளா வீடுகளில் இருப்பது போல வீட்டில் பலா மரம் வளர்ப்பது என்பது பற்றி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் நேரடி சூரிய ஒளி கிடைக்கும் இடம் அவசியம் செய்யவும். அதாவது ஒரு நாளுக்கு குறைந்தது 6 மணி நேரம் சூரிய ஒளி பலா மரம் வளர்க்க தேர்வு செய்யும் இடத்தில் இருக்க வேண்டும். நேரடியாக மண்ணில் விதையை நடுவதற்கு பதிலாக சரியான உரங்களை போட்டு மண்ணை தயார் செய்ய வேண்டும். மாட்டு சாணம், வேப்பம் புண்ணாக்கு, ஆர்கானிக் வேஸ்ட் போன்றவற்றை கலந்து உரம் தயார் செய்யலாம். தேவையான உரங்கள் சேர்த்து தண்ணீர் தேங்காமல் இருக்கும்படி இடத்தை தயார் செய்ய வேண்டும். கிராஃப்டட் சாப்லிங்ஸ் என்று சொல்லப்படும் செடியை நர்சரிகளில் இருந்து வாங்கி நடலாம் அல்லது நாட்டு பலா விதையை வாங்கி நடலாம். விதை நட்டு வைத்தால் ஓரிரு வாரங்களில் முளைக்கத் துவங்கும். மரமாக வளர்ந்து காய்கள் காய்க்க 6 முதல் 7 வரை ஆண்டுகள் ஆகும். ஆனால் செடியாக நட்டு வளர்த்தால் 3 ஆண்டுகளில் காய்க்கத் துவங்கும். பலா விதையாக நட்டாலும் செடியாக நட்டாலும் மரம் முழுமையாக வளர 8 முதல் 10 வரை அடி இடைவெளி தேவை. அதற்கு ஏற்றாற் போல இடத்தை பராமரிக்க வேண்டும். வாரம் 2 முதல் 3 வரை முறை தண்ணீர் ஊற்ற வேண்டும். மழைக்காலத்தில் தண்ணீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். 6 மாதங்களுக்கு ஒரு முறை உரம் போட வேண்டும். மழைக்காலத்தில் நடவு செய்ய வளர்க்க ஏற்ற காலமாகும்.